தேர்தல் வாக்குறுதிப்படி ரேஷன் கடைகளுக்கு தனித்துறை உருவாக்க வேண்டும் ரேஷன் கடைகளுடன் இணைப்பில் உள்ள ப்ளூடூத் குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ரேஷன் கடை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் வெடியா திமுக பெய்லியர் மாடல் ஆட்சியில் அரசு ஊழியர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராட வேண்டிய அவலம் தமிழ்நாடு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் இன்று சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் ரேஷன் கடை பணியாளர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் அப்போது தங்களுடைய கோரிக்கையை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர் அப்போது தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் தினேஷ்குமார் செய்தியாளர்களிடம் பேசும்போது தேர்தல் வாக்குறுதி அளித்தபடி முதலமைச்சர் தங்களுக்கென்று அனைத்து ரேஷன் கடைகளையும் ஒன்றிணைத்து தனித்துறை ஒன்றை உருவாக்க வேண்டும் சம்பள உயர்வு வழங்க வேண்டும் துறை சார்ந்து தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துள்ள தாய் மாணவர் திட்டத்தில் உள்ள சிக்கல்களை களைய வேண்டும் அனைத்து ரேஷன் கடைகளிலும் கழிப்பறை வசதியை கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடைபெறுவதாகவும் தங்களுடைய கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் சார்பாக பல்வேறு துறைகளின் கீழ் இழங்கக்கூடிய ரேஷன் கடைகளை ஒரு துறையின் கீழ் கொண்டு வருவதாக திமுக அரசு தேர்தல் வாக்குறுதி அளித்தது அந்த வாக்குறுதி இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை சொல்லாததை செய்யும் மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்னதை ஏன் செய்யவில்லை என்பது பணியாளர்களிடத்தே மிகுந்த கொந்தளிப்பாக உள்ளது ஆட்சி முடிய இன்னும் ஒரு எட்டு மாதம் இருக்கக்கூடிய நிலையில் ரேஷன் கடை பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்றும் ரேஷன் கடைகளிலே பிஓஎஸ் ப்ளூடூத் கருவி இணைப்பில் உள்ள சிக்கல்களை களைய வேண்டும் என்றும் தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் கழிப்பறை வசதியை மேற்கொள்ள வேண்டும் பணி பரவலுக்கு நிரந்தரமாக மண்டல இணைப்பதிவாளர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கத்தின் சார்பாக வலியுறுத்தி இந்த காத்திருப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது மேலும் துறை சார்ந்து அறிவிக்கப்படும் திட்டங்கள் அனைத்தும் திட்டமிடலோடு உறுதியாக செயல்படுத்த வேண்டும் தற்போது தாய் மாணவர் திட்டம் பொதுமக்களுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ளார்கள் அதில் உள்ள சிக்கல்களை எல்லாம் களைய கூட்டுறவுத்துறை கூடுதல் பதிவாளர் மற்றும் பதிவாளர் அவர்களிடத்திலே எங்கள் சங்கத்தின் சார்பாக அந்த மேல் மேலும் வளர்ச்சி அடைய உண்டான ஆலோசனைகளை வழங்கியுள்ளோம் அவர்களும் அதை செய்து தருவதாக சொல்லியுள்ளார்கள் தமிழகம் முழுவதும் ஒரே நாடு ஒரே கார்டு மூலம் ரேஷன் கடைகளில் பெயர் விற்பனை மூலம் பில் பட்டியலிடப்படுகிறது அதாவது வெளியூர் கார்டுகளுக்கு ரேஷன் கடையில் பில் போடப்படுகிறது அந்த பில் போடுவதற்கு எந்த விதமான ஊக்கத்தொகையும் அரசு சார்பாக வழங்கப்படுவதில்லை எனவே வெளியூர் கார்டுகளுக்கு பில் போடும் ஒரு அட்டைக்கு ரூபாய் பத்து ஊக்கத்தொகையாக வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டு ஏற்கனவே ரேஷன் கார்டு சிறப்பு திட்டங்களுக்கு ரேஷன் கார்டு ஒன்றுக்கு ஐம்பது பைசா என்பார்கள் அந்த ஐம்பது பைசா என்பதை மாற்றி சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தும் போது ரேஷன் கடை பணியாளர்களுக்கு ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டமானது இங்கு வருகிறது தினேஷ்குமார் மாநில பொது செயலாளர் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம் உடன் மாநில தலைவர் ராஜேந்திரன் மாநில பொருளாளர் சதாசிவம் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்